இன்னும் ஒரு கூடுதல் தகவல் நான் சொல்றேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி பயந்து போயிருக்காரு. அவருடைய ஸ்ட்ராட்டஜி எடப்பாடியுடைய அந்த வீழ்ச்சிக்கான காரணமாக இருக்கிறது. இதுதான் உண்மை. ஏன்னா நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அவ்வளவு பெரிய கொங்கு பெல்டுன்னு நீங்க சொன்னீங்க அதிமுக. ஆனா கோவையில இரண்டாவது இடத்திற்கு அண்ணாமலை வந்து அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அவர் என்ன பண்றாரோ, கூட்டணி கட்சிகளுடைய அரவணைத்து என்ன பண்றாருன்னு நமக்கு தெரியல. அவரும் ஒரு கூட்டணியை அமைத்தாரு. ஆனா அதிமுகவுடைய நிலைமை எங்க? மெகா கூட்டணி மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு கெஞ்சி கூத்தாடி தேமுதிக கிட்ட போயிட்டு ஒரு கூட்டணி அமைத்தார்கள். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதுதான் நான் சொல்றேன், அதிமுகவின் வீழ்ச்சியே பாஜகவின் வளர்ச்சி. ஒன்னு சொல்றேங்க, பாஜக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வரும் காலத்துல அதிமுக ஒன்றிணையாவிட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். திமுக ஒண்ணுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற வரைக்கும் திமுகவிற்கு மிக்க பலம் தான். 2026இலும் அவங்க தான் வெற்றி பெறுவார்கள். இதுதான் நம்ம மக்களவை தேர்தலுக்கு முன் அந்த கருத்தை சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. இப்பயும் சொல்றோம், அதிமுக ஒன்றிணையாவிட்டால் திமுக தான் அடுத்த ஆட்சி பெறும். இது நீங்க எழுதி வச்சுங்க, அதுதான் உண்மை.